கௌர சபாநாயர் அவர்களே பாராளுமன்ற நிலை ஏற்கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கெளரவ தர்சன நாணயக்காரர் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறு பதினேழாம் தேதி கேட்பதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்புக்கூடுகளாகவும் எச்சங்களாகப்படுவதை தாங்களும் அறிவீர்கள் அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டுத் தோட்டம் புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை திருக்கேதீஸ்வரம் முள்ளத்தீவு குமளமுனை தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுலிகளின் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக

செம்மணி அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லத்தீவு கொகுத்தொடுவாய் மனித புதைகுலிகள் அகழ்வு பணிகள் நிறைவேற்று விட்டதா என்பதையும் அது சார்ந்த நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் சபைக்கு அறிவிப்பாரா மண்டதீவு செம்பாட்டுத் தோட்டம் தூமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வேலனை மண்கும்பான் அல்லைப்புட்டி மண்டதீவு பகுதிகளிலிருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா மூன்றாம் வட்டாரம் மண்டதி சேர்ந்த திருமதி சுசைதாஸ் ஏசுரத்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட எண்பத்தி நாலு பேர் மண்டதியில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத் தருமாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாலு முப்பதாம் தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் விரதியை இனத்தும் கிடைக்கச் செய்துள்ளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதை அகழ்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளது இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா गारो अधिकार रामात तुम्हा थैंक यू ऑनरेबल एमपी विपक्ष नायक तुम्हा अधिर ना ये एक मैं का मैं क्या पासे तुम्हार मौला बिल करो कथा नायक तुम्हें नहीं करो अब तुम्हारे पॉइंट ऑफ ऑर्डर बात तू अंत में ना आई तो पॉइंट ऑफ आई थैंक ऑनरेबल एमपी फॉर अधिकार नाम आई सिंधु मैं ही प्रसिद्ध आई एम ऑनरेबल स्पीकर इन्होंने एक खेल भी

No, no. There's no. I heard. Right, right, right. Okay, okay. If he's asking if it has gone to the media or not, I do not know. But did I understand it? I. Of course, I did understand it. I am able to respond. Right. என்ன காரணம் என்று அரசியல் இப்பொழுது அவர் அந்த போட்டியில் பங்கு பெறுவதா இல்லை அதே போலதான் சஞ்சீவ் என்று சொல்லி ஒரு பதினாறாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டில் மட்டக்களப்பை சேர்ந்த ஒருவர் அண்டர் டுவெண்ட்டி த்ரீ டீம்லே தெரிவு செய்யப்பட்டார் அவர் அந்த டூரை போய் ஆல்ரவுண்டர் கிரிக்கெட்லே ஆனா அவரை தொடர்ந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லே முன்னேறக்கூடிய டேலண்ட் இருந்தும் அவருக்கான அந்த பொருளாதார வசதிகளை அப்பொழுது இருந்த அரசாங்கம் சரி ஸ்போர்ட்ஸ் மினிஸ்ட்ரியும் சரி ஏற்படுத்த தர ஏற்பாடு செய்ய ஏற்படுத்தி கொடுக்க தவறிய காரணமால் அவர் தன்னுடைய அந்த ஒரு கிரிக்கெட்டராக இருந்த கரியரை விட்டு ஒரு கோச்சாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்தது